கன்னினி தேவ கன்னினி, கடற்கலம் காத்த அன்னை வேளாங்கண்ணி, கண் கொடுத்த கன்னி தேவதாயே, கால் தந்த அன்னை மாமரியே. கன்னினி தேவ கன்னினி, கடற்கலம் காத்த அன்னை வேளாங்கண்ணி, கண் கொடுத்த கன்னி தேவதாயே, கால் தந்த அன்னை மாமரியே. பிறவி ஊமை பேச வைத்தாயே, பாலன் சேசோடு வந்து பால் கேட்டாயே. பிறவி ஊமை பேச வைத்தாயே, பாலன் சேசோடு வந்து பால் கேட்டாயே. நோய்வாதை வேதனை மாய்த்த நீயே தாயே, எனக்குள் வருவாயே. கன்னினி தேவ கன்னினி, கடற்கலம் காத்த அன்னை வேளாங்கண்ணி, கண் கொடுத்த கன்னி தேவதாயே, கால் தந்த அன்னை மாமரியே. அருட்காட்சி சாலை உன்னருள் காட்சி அம்மா, பாவியர் திருந்த ஞானம் இது பீடமம்மா. அருட்காட்சி சாலை உன்னருள் காட்சி அம்மா, பாவியர் திருந்த ஞானம் இது பீடமம்மா. புனித தீர்த்தம் மாதாவும் குளமம்மா, அதன் வழி கல்வாரி பாதையம்மா. கன்னினி தேவ கன்னினி, கடற்கலம் காத்த அன்னை வேளாங்கண்ணி, கண் கொடுத்த கன்னி தேவதாயே, கால் தந்த அன்னை மாமரியே. பசிலிக்கா திருத்தலம் புன்னாலயமாக்கினாய், பாவ விமோசனம் கிடைக்க அருள் தலமாக்கினாய். பசிலிக்கா திருத்தலம் புன்னாலயமாக்கினாய், பாவ விமோசனம் கிடைக்க அருள் தலமாக்கினாய். புவியோரின் நலம் தனை நாளுமெண்ணி யாருமற்ற எங்களை காருமம்மா. கன்னினி தேவ கன்னினி, கடற்கலம் காத்த அன்னை வேளாங்கண்ணி, கண் கொடுத்த கன்னி தேவதாயே, கால் தந்த அன்னை மாமரியே, கால் தந்த அன்னை மாமரியே, கால் தந்த அன்னை மாமரியே.
ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, பொதுக்காலத்தின் இருபத்தி ஒன்றாம் வாரம், சனிக்கிழமை. முதல் வாசகம்.
ஒன்று கொரிந்தியர் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்று முடிய. சகோதரர் சகோதரிகளே, நீங்கள் அழைக்கப்பட்ட நிலையை எண்ணி பாருங்கள். மனித கணிப்பின்படி உங்களுள் ஞானிகள் எத்தனை பேர்? வலியோர் எத்தனை பேர்? உயர் குடிமக்கள் எத்தனை பேர்? ஆனால் கடவுள் ஞானிகளை வெட்கப்படுத்த மடமை என உலகம் கருதுபவற்றை தேர்ந்து கொண்டார். அவ்வாறே வலியோரை வெட்கப்படுத்த வலுவற்றவை என உலகம் கருதுபவற்றை தேர்ந்து கொண்டார். உலகம் ஒரு பொருட்டாக கருதுபவற்றை அழித்துவிட அது தாழ்ந்ததாக கருதுபவற்றையும் இகழ்ந்து தள்ளுபவற்றையும் கடவுள் தேர்ந்தெடுத்தார். எவரும் கடவுள் முன் பெருமை பாராட்டாதபடி அவர் இப்படி செய்தார். அவரால்தான் நீங்கள் கிறிஸ்துவுடன் இணைக்கப்பட்டிருக்கிறீர்கள். கிறிஸ்துவே கடவுளிடமிருந்து நமக்கு வரும் ஞானம். அவரே நம்மை ஏற்புடையவராக்கி தூயவராக்கி மீட்கின்றார்.
எனவே மறைநூலில் எழுதியுள்ளவாறு, பெருமை பாராட்ட விரும்புகிறவர் ஆண்டவரை குறித்தே பெருமை பாராட்டட்டும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம் மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. அதிகாரம் இருபத்தி ஐந்து, வசனங்கள் பதினான்கு தொடக்கம் முப்பது வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறிய உவமை. விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சி வாயிலாகவும் விளக்கலாம். நெடும் பயணம் செல்லவிருந்த ஒருவர் தம் பணியாளர்களை அழைத்து அவர்களிடம் தம் உடைமைகளை ஒப்படைத்தார். அவரவர் திறமைக்கு ஏற்ப ஒருவருக்கு ஐந்து தாலந்தும், வேறொருவருக்கு இரண்டு தாலந்தும், இன்னொருவருக்கு ஒரு தாலந்தும் கொடுத்துவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார். ஐந்து தாலந்தை பெற்றவர் போய் அவற்றை கொண்டு வாணிகம் செய்து வேறு ஐந்து தாலந்து ஈட்டினார். அவ்வாறு இரண்டு தாலந்து பெற்றவர் மேலும் இரண்டு தாலந்து ஈட்டினார். ஒரு தாலந்து பெற்றவரோ போய் நிலத்தை தோண்டி தம் தலைவரின் பணத்தை புதைத்து வைத்தார். நெடும் காலத்துக்கு பின் அந்த பணியாளர்களின் தலைவர் வந்து அவர்களிடம் கணக்கு கேட்டார். ஐந்து தாலந்து பெற்றவர் அவரை அணுகி வேறு ஐந்து தாலந்தை கொண்டு வந்து, ஐயா, ஐந்து தாலந்தை என்னிடம் ஒப்படைத்தீர், இதோ பாரும், இன்னும் ஐந்து தாலந்தை ஈட்டியுள்ளேன் என்றார். அதற்கு அவருடைய தலைவர் அவரிடம், நன்று, நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளரே, சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்கு உரியவராயிருந்தீர், எனவே பெரிய பொறுப்புகளில் உம்மை அமர்த்துவேன். உம் தலைவனாகிய என் மகிழ்ச்சியில் நீரும் வந்து பங்கு கொள்ளும் என்றார். இரண்டு தாலந்து பெற்றவரும் அவரை அணுகி, ஐயா, நீர் என்னிடம் இரண்டு தாலந்தை ஒப்படைத்தீர், இதோ பாரும், வேறு இரண்டு தாலந்தை ஈட்டியுள்ளேன் என்றார். அவருடைய தலைவர் அவரிடம், நன்று, நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளரே, சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்கு உரியவராய் இருந்தீர், எனவே பெரிய பொறுப்புகளில் உம்மை அமர்த்துவேன். உம் தலைவனாகிய என் மகிழ்ச்சியில் நீரும் வந்து பங்கு கொள்ளும் என்றார். ஒரு தாலந்தை பெற்றவரும் அவரை அணுகி, ஐயா, நீர் கடின உள்ளத்தினர், நீர் விதைக்காத இடத்திலும் போய் அறுவடை செய்பவர், நீர் தூவாத இடத்திலும் விளைச்சலை சேகரிப்பவர் என்பதை நான் அறிவேன். உமக்கு அஞ்சியதால் நான் போய் உம்முடைய தாலந்தை நிலத்தில் புதைத்து வைத்தேன், இதோ பாரும் உம்முடையது என்றார். அதற்கு தலைவர், சோம்பேறியே, பொல்லாத பணியாளனே, நான் விதைக்காத இடத்திலும் போய் அறுவடை செய்பவன், நான் தூவாத இடத்திலும் போய் சேகரிப்பவன் என்பது உனக்கு தெரிந்திருந்தது அல்லவா? அப்படியானால் என் பணத்தை நீ வட்டி கடையில் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். நான் வரும்போது எனக்கு வேண்டியதை வட்டியோடு திரும்பி பெற்றிருப்பேனே என்று கூறினார். எனவே அந்த தாலந்தை அவனிடமிருந்து எடுத்து பத்து தாலந்து உடையவரிடம் கொடுங்கள். ஏனெனில் உள்ளவர் எவருக்கும் கொடுக்கப்படும், அவர்கள் நிறைவாக பெறுவர். இல்லாதவரிடமிருந்து அவரிடம் உள்ளதும் எடுக்கப்படும். பயனற்ற இந்த பலியாளனை புறம்பேயுள்ள இருளில் தள்ளுங்கள், அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும் என்று கூறினார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, கன்ஃபியூசியஸ் மிகச்சிறந்த சீன தத்துவ ஞானி என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. புகழ்பெற்ற தத்துவ ஞானியான அவரது அறிவுரையை தேடியும் அவர் தங்களது வாழ்விற்கு வழிகாட்ட வேண்டியும் பலர் அவரை தேடி வந்தனர். ஒரு முறை அவர் தெருவழியாக சென்று கொண்டிருந்த போது விளையாடிக் கொண்டிருந்த சிறுவர்கள் ஒரு செம்பருத்தி பூவை அவரிடம் காட்டி, கன்ஃபியூசியஸ் அவர்களே, இந்த செம்பருத்தி பூவிற்கு சிகப்பு நிறம் எங்கிருந்து வருகிறது? அதன் கீழே யாராவது நெருப்பு மூட்டி நெருப்பு மூட்டிக் கொண்டிருக்கிறார்களா என்று சிறு பிள்ளைகளுக்கே உரிய விளையாட்டுத்தனத்தோடு அவரிடம் கேட்டார்களாம். சிறுவர்கள் விளங்கிக் கொள்ளும் அளவிற்கு கன்ஃபியூசியஸால் பதில் சொல்ல முடியவில்லை. தன் அறிவு அந்த சிறுவர்களுக்கு முன்னால் ஒன்றுமில்லாமல் இருப்பதை உணர்ந்தார். நான் கடவுளை பற்றியும் இந்த உலகத்தை பற்றியும் தெரிந்த அறிவாளியாக என்னை நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் இந்த சிறுவர்கள் என் அறியாமையை எனக்கு உணர்த்தி விட்டார்கள் என்று சொல்லிக் கொண்டாராம். அன்று முதல் அவர் பிறருக்கு அறிவுரை தருவதை தவிர்த்ததாகவும், வழியோரமாக பிச்சை எடுத்துக் கொண்டிருந்த ஒரு கண் தெரியாதவருக்கு அருகில் தன் கண்களை கட்டிக்கொண்டு பிச்சை எடுக்க ஆரம்பித்ததாகவும், அவ்வப்போது பாடல்களை மட்டும் பாடிக்கொண்டு அவர் தன் வாழ்நாளை கழித்ததாகவும் நாம் பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, மனிதர்களாகிய நாம் எல்லோருமே வாழ்வின் ஏதாவது ஒரு நிலையில் நம் அறிவின் எல்லையை உணர்கிறோம். The limitation of our knowledge and mind. பிரச்சனைகளை சந்திக்கும் போது, சில நபர்களை புரிந்து கொள்ள முடியாத போது, சில வாழ்க்கை நிகழ்வுகளின் அர்த்தம் புரியாத பொழுது நம் அறிவின் எல்லைகளும் வரைமுறைகளும் நமக்கு தெரிய வருகின்றன. எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் அறிவாளிகளாக ஞானிகளாக இருக்கிற நபர்கள் யாரும் கிடையாது.
இவ்வாறு நம் அறிவின் எல்லைகளையும் முழுமையற்ற தன்மையையும் சந்திக்கும் போது நமக்கு முன்பாக இரு இரண்டு வழிகள் இருக்கின்றன. ஒன்று, அறிவின் எல்லைகளை இன்னும் அதிகமான வேகத்தோடு விசாலப்படுத்தி வாழ்வின் முழுமையை சுவைக்க முயல்வது. இரண்டாவது, என்னதான் முயன்றாலும் அறிவு தன்னிலே முழுமையற்றது என்பதை உணர்ந்து அறிவையும் தாண்டிய பரிமாணத்திற்குள் கடந்து சென்று அங்கு நமது முழுமைத்தன்மையை தேடுவது. இன்றைய முதல் வாசகத்தில் புனித பவுல் கடவுள் ஞானிகளை, அதாவது அறிவாளிகளை அல்ல, மடமை என உலகம் கருதுபவற்றை தேர்ந்து கொண்டார் என்று சொல்லுகிறார். இதை வைத்துக் கொண்டு கடவுள் முட்டாள்களை தேர்ந்தெடுக்கிறார் என்று நாம் நினைத்துவிடக்கூடாது. அறிவின் எல்லைகளை உணர்ந்து அறிவையும் தாண்டி செயல்படும் நபர்களை இந்த உலகம் கொஞ்சம் பைத்திய பைத்தியமானவர்களாகவே நினைப்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. ஏன் இயேசு கூட அவ்வாறே தனது சம காலத்தவரால் கருதப்பட்டார். மார்க் மூன்று இருபத்தி ஒன்றில் அவர் மதிமயங்கி விட்டவராக மற்றவர்களால் பார்க்கப்பட்டது குறித்து வாசிக்கிறோம். இன்றும் கூட தன் குடும்பத்தையும் தன்னையும் பற்றி அதிகம் கவலைப்பட வேண்டும் என்று அறிவு சொல்லுகின்ற வேளையில் அதற்கு செவி கொடுக்காமல் பிறரை பற்றி அக்கறைப்படுகின்றவர்கள், பிறரது நல்வாழ்விற்காக முயற்சி எடுப்பவர்கள் கொஞ்சம் முட்டாள்தனமானவராகவே கருதப்படுவது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. அறிவின் எல்லைக்குள் சிக்கிக்கொண்ட மனிதர்களை கொண்டாடுகின்ற இந்த உலகத்தில் அறிவின் எல்லைக்குள் சிக்கிக்கொள்ள சிக்கிக்கொள்ளாத மனிதர்கள் மடமையானவர்களாக கருதப்படுகிறார்கள். எனினும் இப்படிப்பட்ட ஒரு வழியாகவே கடவுள் செயல்படுகிறார் என்பதையும், இப்படிப்பட்டவர்களே முழு மனித வாழ்வை கண்டுகொள்ள முடியும் என்பதை விவிலியம் நமக்கு பறைசாற்றுகிறது. இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கும் முதல் இரு பணியாளர்கள் தங்கள் கையில் இருந்த தாலந்துகளை இழக்க முன்வந்தனர். பணத்தை முதலீடு செய்வது கூட ஒரு வகையில் இழக்க தயாராக இருப்பதுதான். காரணம், பணம் மீண்டும் வருமா வராதா என்பதை நாம் உறுதியாக சொல்ல முடியாது. மூன்றாவது பணியாளரோ அதை இழக்க முன்வரவில்லை, அதை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள முயற்சித்தார். இதன் விளைவு என்ன என்பதை நற்செய்தி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இழக்க முன்வந்தவர்கள் இருமடங்காக பெற்றுக்கொண்டனர். பாதுகாத்துக் கொள்ள முயன்றவர் இருந்ததையும் இழந்தார். நம் மனித அறிவுதான் எல்லாம் என்று எண்ணி அது கூறும் வழியிலேயே சென்று நம் வாழ்வை பாதுகாப்பான ஒன்றாக மாற்றிக்கொள்ள முயற்சித்தோம் என்றால் நாம் மூன்றாவது பணியாளரைப் போல இருக்கிறோம். வாழ்வின் உன்னதத்தை இழந்து விடுவோம். இதற்கு மாறாக அறிவின் எல்லைகளை கடந்து நம் ஆன்மா கூறும் வழி வழியில் பயணித்து இருப்பவற்றை தியாகம் செய்து இழக்க முன்வந்தோம் என்றால் நாம் முதல் இரண்டு பணியாளர்களைப் போல இருக்கிறோம். வாழ்வை இருமடங்கு மகிழ்ச்சியான நிலையில் கண்டுகொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது.
ஜெபம். இறைவா, எம் அறிவு கூறும் வழியை விட எம் ஆன்மா கூறும் வழியே மேலானது என்பதை உணர வரந்தாரும். ஆமேன்.
வானம் பொழிந்திட வேண்டும், செல்வமெல்லாம் புவியில் பெருகிட வேண்டும். நீதியும் அன்பும் நிலைத்திட வேண்டும். இறைவனின் அரசு மலர்ந்திட வேண்டும். ஆண்டவரே தாவீதின் திருமகனே, கேட்பதை தாரும் ஏசையா, நாங்கள் கேட்பதை தாரும் ஏசையா. ஆண்டவரே தாவீதின் திருமகனே, கேட்பதை தாரும் ஏசையா, நாங்கள் கேட்பதை தாரும் ஏசையா. வயல்வெளியில் வியர்வை சிந்தும் உழைக்கும் மக்களின் வறுமை நீங்கிட வழியை சொல்லவா?
வயல்வெளியில் வியர்வை சிந்தும் உழைக்கும் மக்களின் வறுமை நீங்கிட வழியை சொல்லவா?
சமநீதி இல்லாமல் தவிக்கும் உலகிலே உரிமைக்காக உயிர் கொடுக்கும் சக்தியாகவா? பொய்மை அழிந்து உண்மை மலர பாசம் வளர்ந்து உறவு பிறக்க,
பொய்மை அழிந்து உண்மை மலர பாசம் வளர்ந்து உறவு பிறக்க.
உழைக்கும் உறுதி வேண்டுமே, இறைவன் அரசும் மலருமே. ஆண்டவரே தாவீதின் திருமகனே, கேட்பதை தாரும் ஏசையா, நாங்கள் கேட்பதை தாரும் ஏசையா. கடலலையில் போராடும் மனிதருக்கெல்லாம் கலங்கரை தீபம் நீயாகவா.
கடலலையில் போராடும் மனிதருக்கெல்லாம் கலங்கரை தீபம் நீயாகவா.
ஏழ்மையெனும் பிணியில் வாடும் மாந்தருக்கெல்லாம் ஏற்றம் காண வழியை சொல்லும் இயேசுராஜனே. நன்மை நிறைந்து நீதி நிலைக்க வானம் பொழிந்து வறுமை ஒழிய,
நன்மை நிறைந்து நீதி நிலைக்க வானம் பொழிந்து வறுமை ஒழிய.
உழைக்கும் உறுதி வேண்டுமே, இறைவன் அரசும் மலருமே. ஆண்டவரே தாவீதின் திருமகனே, கேட்பதை தாரும் ஏசையா, நாங்கள் கேட்பதை தாரும் ஏசையா. ஆண்டவரே தாவீதின் திருமகனே, கேட்பதை தாரும் ஏசையா, நாங்கள் கேட்பதை தாரும் ஏசையா, நாங்கள் கேட்பதை தாரும் ஏசையா.